அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலே சூரிய பகவான் இருந்தார். அந்த ஜாதகர் அர்ப்பணிப்பு குணம் கொண்டவராக இருப்பார், சாதாரண ஆரோக்கியம் கொண்டவராக இருப்பார், சிறிய குலதெய்வம் வழிபாடு செய்பவராக இருப்பார், கடமை உணர்வு உள்ள மகான்களாக இருப்பார், கடமை உணர்வு உள்ள மகன்களை பெற்றவராக இருப்பார். பிள்ளைகள் எல்லாம் கடமை உணர்வு கொண்டவர்களாக இருப்பார்கள், செயல் மற்றும் சிந்தனை கொண்டவர்களாக இருப்பார்கள். எதிலும் சிறப்பாக செயலாற்றுபவராகவும் எதிலும் சிறப்பான சிந்தனை செய்பவராகவும் இருப்பார். சுயமாக சம்பாதித்த சொத்து அவருக்கு சேர்க்கப்படுபவராகவும் இருப்பார். அவருக்கு தான் சுயமாக சம்பாதித்து சேர்த்த சொத்து அவருக்கு இருக்கும். லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலே சூரிய பகவான் இருந்தால் ஜாதகத்திலே. அந்த வகையிலே ஒருவர் மார்கழி மாதத்திலே மேஷம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த மேஷம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய தனுசுவிலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே மார்கழி மாதத்திலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் அர்ப்பணிப்பு குணம் கொண்டவராக இருப்பார், சாதாரணமாக நல்ல ஆரோக்கியம் கொண்டவராக இருப்பார், சிறிய குல தெய்வ வழிபாடு செய்பவராக இருப்பார், கடமை உணர்வு உள்ள பிள்ளைகளை பெற்றவராக இருப்பார், செயல் சிறந்த செயல் சிறந்த சிந்தனை கொண்டவராக இருப்பார் மற்றும் அவருக்கு சுயமாக சம்பாதித்த சொத்து அவருக்கு இருக்கும். அதுபோலவே ஒருவர் தை மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மகரத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே தை மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் அர்ப்பணிப்பு குணம் கொண்டவராக இருப்பார், சாதாரணமாகவே ஆரோக்கியத்தை பேணுபவராக இருப்பார், சிறிய குல தெய்வ வழிபாடு செய்பவராக இருப்பார், தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் கடமை உணர்வு கொண்டவர்களாக இருப்பார்கள், சிறந்த செயல் சிறந்த சிந்தனை கொண்டவராக இருப்பார் மற்றும் அவருக்கு சுயமாக சம்பாதித்த சொத்து அவருக்கு இருக்கும். அதுபோலவே ஒருவர் மாசி மாதத்திலே மிதுனம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த மிதுனம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கும்பத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே மாசி மாதத்திலே மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் அர்ப்பணிப்பு குணம் கொண்டவராக இருப்பார், சாதாரணமாகவே உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பேணுபவராக இருப்பார், சிறிய குல தெய்வ வழிபாடு செய்பவராக இருப்பார், தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் கடமை உணர்வு கொண்டவர்களாக இருப்பார்கள், சிறந்த செயல் சிறந்த சிந்தனை கொண்டவராக இருப்பார் மற்றும் அவருக்கு சுயமாக சம்பாதித்த சொத்து இருக்கும்.
அதுபோலவே ஒருவர் பங்குனி மாதத்திலே கடகம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த கடகம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மீனத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே பங்குனி மாதத்திலே கடகம் லக்னத்திலே பிறந்தவர் அர்ப்பணிப்பு குணம் கொண்டவராக இருப்பார். சாதாரணமாக தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பேணக்கூடியவராக இருப்பார். சிறிய குல தெய்வ வழிபாடு செய்பவராக இருப்பார். அவருடைய பிள்ளைகள் எல்லாம் கடமை உணர்வு மிக்கவராக இருப்பார்கள். சிறந்த செயல், சிறந்த சிந்தனை கொண்டவராக இருப்பார் மற்றும் சுயமாக சம்பாதித்த சொத்து அவருக்கு இருக்கும். அதுபோலவே சித்திரை மாதத்திலே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மேசத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே சித்திரை மாதத்திலே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் அர்ப்பணிப்பு குணம் கொண்டவராக இருப்பார். சாதாரணமாக உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பேணுபவராக இருப்பார். சிறிய குல தெய்வ வழிபாடு கொண்டவராக இருப்பார். அவருடைய பிள்ளைகள் எல்லாம் கடமை உணர்வு மிக்கவராக இருப்பார்கள். சிறந்த செயல், சிறந்த சிந்தனை கொண்டவராக இருப்பார் மற்றும் அவருக்கு சுயமாக சம்பாதித்த சொத்து அவருக்கு இருக்கும். அதுபோலவே ஒருவர் வைகாசி மாதத்திலே கன்னி லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த கன்னி லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய ரிஷபத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே வைகாசி மாதத்திலே கன்னி லக்னத்திலே பிறந்தவர் அர்ப்பணிப்பு குணம் கொண்டவராக இருப்பார். சாதாரணமாக தன் உடல் ஆரோக்கியத்தை நன்றாக சிறப்பாக பேணுபவராக இருப்பார். சிறிய குல தெய்வ வழிபாடு செய்பவராக இருப்பார். அவருடைய பிள்ளைகள் எல்லாம் கடமை உணர்வு மிக்கவர்களாக இருப்பார்கள். அவருக்கு சிறந்த செயல், சிறந்த சிந்தனை கொண்டவராக இருப்பார். அவர் சுயமாக சம்பாதித்த சொத்து அவருக்கு இருக்கும். அதுபோலவே ஒருவர் கார்த்திகை மாதத்திலே மிதுனம் லக்னத்திலே பிறந்திருந்தால், கார்த்திகை மாதத்திலே ஒருவர் துலாம் லக்னத்திலே பிறந்திருந்தால், மன்னிக்கவும், ஒருவர் ஐப்பசி மாதத்திலே மிதுனம் லக்னத்திலே பிறந்திருந்தால், மன்னிக்கவும், ஆனி மாதத்திலே ஒருவர் துலாம் லக்னத்திலே பிறந்திருந்தால், ஆனி மாதத்திலே ஒருவர் துலாம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த துலாம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மிதுனத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே ஆனி மாதத்திலே துலாம் லக்னத்திலே பிறந்தவர் அர்ப்பணிப்பு குணம் கொண்டவராக இருப்பார். சாதாரணமாக தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பேணுபவராக இருப்பார். சிறிய குல தெய்வ வழிபாடு கொண்டவராகவும் சிறந்த கடமை உணர்வு கொண்ட பிள்ளைகளை பெற்றவராகவும் சிறந்த செயல், சிறந்த சிந்தனை கொண்டவராகவும் இருப்பார். மற்றும் அவருக்கு தான் சுயமாக சம்பாதித்த சொத்து அவருக்கு இருக்கும். அதுபோலவே ஆடி மாதத்திலே ஒருவர் விருச்சிகம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கடகத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே ஆடி மாதத்திலே ஒருவர் விருச்சிகம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அவருக்கு அர்ப்பணிப்பு குணம் இருக்கும். சாதாரணமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக பேணுவார். சிறிய குல தெய்வ வழிபாடு, கடமை உணவுமிக்க பிள்ளைகள், சிறந்த செயல், சிறந்த சிந்தனை கொண்டவராக இருப்பார். அவருக்கு சுயமாக சம்பாதித்த சொத்து அவருக்கு இருக்கும். அதுபோலவே ஒருவர் ஆவணி மாதத்திலே தனுசு லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த தனுசு லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய சிம்மத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே ஆவணி மாதத்திலே தனுசு லக்னத்திலே பிறந்தவர் அர்ப்பணிப்பு குணம் உள்ளவர், சாதாரணமாக ஆரோக்கியத்தை பேணக்கூடியவர், சிறிய குல தெய்வ வழிபாடு, கடமை உணவுமிக்க பிள்ளைகள், சிறந்த செயல், சிறந்த சிந்தனை கொண்டவராக இருப்பார். அவருக்கு சுயமாக சம்பாதித்த சொத்து அவருக்கு இருக்கும். அதுபோலவே ஒருவர் புரட்டாசி மாதத்திலே மகரம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த மகரம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கன்னியிலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே புரட்டாசி மாதத்திலே மகரம் லக்னத்திலே பிறந்தவர் அர்ப்பணிப்பு குணம் உள்ளவர், ஆரோக்கியத்தை பேணக்கூடியவர், சிறு குல தெய்வ வழிபாடு செய்யக்கூடியவர், கடமை உணவு மிக்க பிள்ளைகளை கொண்டவர், சிறந்த செயல், சிறந்த சிந்தனை கொண்டவர் மற்றும் சுயமாக சம்பாதித்த சொத்து கொண்டவராக இருப்பார். அதுபோலவே ஒருவர் ஐப்பசி மாதத்திலே கும்பம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த கும்பம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய துலாத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே ஐப்பசி மாதத்திலே கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் அர்ப்பணிப்பு குணம் கொண்டவர், ஆரோக்கியத்தை பேணக்கூடியவர், சிறு குல தெய்வ வழிபாடு செய்யக்கூடியவர், கடமை உணவு கொண்ட பிள்ளைகளை பெற்றவர், சிறந்த செயல், சிறந்த சிந்தனை கொண்டவர் மற்றும் சுயமாக சம்பாதித்த சொத்து அவருக்கு இருக்கும். அதுபோலவே ஒருவர் பங்குனி மாதத்திலே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்திருந்தால், ஒருவர் கார்த்திகை மாதத்திலே மீனம் லக்னத்திலே பிறந்திருந்தால், ஒருவர் கார்த்திகை மாதத்திலே மீனம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த மீனம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய விருச்சிகத்திலே சூரிய பகவான் இருப்பார். கார்த்திகை மாதத்திலே மீனம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அவருக்கு அர்ப்பணிப்பு குணம் இருக்கும், ஆரோக்கியத்தை சிறப்பாக பேணுவார், குல தெய்வ வழிபாடு செய்யக்கூடியவராக இருப்பார். கடமை உணர்வு கொண்ட பிள்ளைகள் இருக்கும். சிறந்த செயல், சிறந்த சிந்தனை கொண்டவராக இருப்பார். மற்றும் எதிலும் எங்கும் வெற்றி காணக்கூடியவராக இருப்பார். அவருக்கு தானாக சம்பாதித்த சொத்து அவருக்கு இருக்கும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலே சூரிய பகவான் இருக்க, எந்தெந்த மாதத்திலே எந்தெந்த லக்னத்திலே பிறந்தவருக்கு அந்த லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலே சூரிய பகவான் இருக்க, அவர் அர்ப்பணிப்பு குணம், ஆரோக்கியத்தை பேணுதல், கடமை உணவுமிக்க பிள்ளைகள், குல தெய்வ வழிபாடு, சிறந்த செயல், சிறந்த சிந்தனை கொண்டவராக இருப்பார். சுயமாக சம்பாதித்த சொத்து அவருக்கு இருக்கும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.